கவியரங்க தலைவரே நட்சத்திரத்தை வாழ்த்த வந்த பிறையே வணக்கம் பிறையும் நட்சத்திரமும் சேர்ந்திருப்பது நாட்டுக்கு நல்லது பிறையும் நட்சத்திரமும் சேர்ந்திருப்பதுதான் நாட்டுக்கு நல்லது வானத்தில் பிறையும் நட்சத்திரமும் சேர்ந்திருந்தால் அது தொடங்குகிறது இரவு வானத்தில் பிறையும் நட்சத்திரமும் சேர்ந்திருந்த சேர்ந்திருந்தால் தொடங்குகிறது இரவு தமிழ் மண்ணில் பிறையும் நட்சத்திரமும் சேர்ந்திருந்தால் அது தொப்புள் கொடி உறவு எங்கள் கவிமாமணியே அனலான கவிதைகளால் அரங்கத்தை பற்ற வைப்பாய் மளமளவென்று தீ மனங்களை தொற்றவைப்பாய் அழகான சிந்தனையால் அறிவினையே முற்ற வைப்பாய் அமுதுண்ணும் வண்டுபோல் அனைவரையும் சுற்ற வைப்பாய் அசலாம் அலைக்கும் பாய் அனைவருக்கும் வணக்கம் வரவேற்புரை வழங்கிய வன்னியரச அண்ணன் அவர்களுக்கும் என் நெஞ்சிற்கிணிய சகோதரர்கள் நந்தலாலா காசு முத்தி மாணிக்கம் அடங்கிய அவைக்கும் என் தமிழ் வணக்கம் அறுபத்தி இரண்டு வயது ஆகும் இருபத்தி ஆறுக்கு இனி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படி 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 திருப்பி போடு அப்படி அப்படி திருப்பி போடு வரலாற்றையே திருப்பி போட்டவர் தானே எங்கள் திருமா அறுபத்தி இரண்டு வயதாகும் இருபத்தி ஆறுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சபாஷ் வயதுகளை வைத்து பார்த்தால் நீ அறுபத்தி இரண்டு வயதுகளை வைத்து பார்த்தால் நீ அறுபத்தி இரண்டு வரும் வேகத்தை வைத்து பார்த்தால் நீ ஹை வோல்டேஜ் கரண்ட் உன் பிறந்த நாள் மெழுகுவர்த்தியை ஊதி அணைக்கிற பிறந்த நாள் அல்ல உன் பிறந்த நாள் மெழுகுவர்த்தியை ஊதி அணைக்கிற பிறந்த நாள் அல்ல லட்சக்கணக்கான வீடுகளில் விளக்குகளை ஏற்றி வைத்த பிறந்த வாயில் கேக்குகளை ஊட்டுகிற பிறந்த நாள் அல்ல வாயில் கேக்குகளை ஊட்டுகிற பிறந்த நாள் அல்ல எங்கள் மக்களின் வாயில் பேச்சுரிமையை ஊட்டிய பிறந்தநாள் நாள் இரட்டை குவளைகளாய் இழிவுபடுத்தப்பட்டவர்களை இரட்டை குவளைகளாய் இழிவுபடுத்தப்பட்டவர்களை இரட்டை மலைகளாய் எழுச்சி பெற வைத்தவரின் பிறந்தநாளது நீ அப்படி நான் இப்படி நீ அப்படி நான் இப்படி என்று சொன்னவனின் கண்ணத்தில் அரைந்து இது எப்படி என்று கேட்டவனின் பிறந்தநாளது கண்ணை அழகாக்கும் மைக்கு பெயர் சுர்மா எப்படி கண்ணை அழகாக்கும் மைக்கு பெயர் சுருமா இந்த மண்ணை அழகாக்கும் மாவீரனுக்கு பெயர் திருமா தலையில் கட்டுகிற முண்டாசுக்கு பெயர் உருமா தலையில் கட்டுகிற முண்டாசுக்கு பெயர் உருமா கக்கத்தில் வைத்த துண்டை நம் தலைப்பாகை ஆக்கிய தலைவனுக்கு பெயர் திருமா எல்லாம் விதிப்படி என்று சொல்வது கர்மா எல்லாம் விதிப்படி என்று சொல்வது கர்மா அந்த விதி என்கிற சதியை மதியால் வென்று நடந்தவனின் பெயர் திருமா கோழி அடித்து குழம்பு வைத்தால் அது குருமா கோழி அடித்து குழம்பு வைத்தால் அது குருமா சாதிகளை அடித்து சமத்துவம் சமைத்தால் அது தருமா எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி விட்டோம் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடிவிட்டோம் தேசிய கொடிகள் மட்டுமல்ல தேசமும் நூல்களால் தான் தயாரிக்கப்பட்டிருக்கிறது தேசம் காலனி ஆதிக்கத்திலிருந்து மீண்டு இந்த நூலணி ஆதிக்கத்தில் சிக்கியதற்கு பேருதான் சுதந்திர தினம் எழுபத்தி ஆண்டுகள் ஆன பின்பும் புதிய நாடாளுமன்றத்தின் குடிப்பு விழாவுக்கு குடியரசுத் தலைவர் வரக்கூடாதாம் மடாதிபதிகள் உள்ளே நிற்கிறார்கள் ஜனாதிபதி வெளியே நிற்கிறார் மூன்று வர்ணங்களை தீட்டு என்கிறார்கள் மூன்று வர்ணங்களை தீட்டு என்கிறார்கள் நான்காவது வர்ணம் நீளத்தை ஏன் தீட்டு என்கிறார்கள் நீட்டிவிட்டால் நீட்டிவிட்டால் நிலம் என்கிற சொல் நீளமாகி நீட்டி நிலம் என்கிற சொல் நீளமாகிவிடும் புரிந்து கொள்ளுங்கள் நீட்டினால் நிலம் நீளமாகிவிடும் கை நீட்டினால் நீட்டால்மாகி எதை நீட்ட வேண்டும் என்பதை அழகாய் சொல்கிற நீட்டை பற்றியும் சொல்கிறேன் கேளுங்கள் தீட்டை போலத்தான் நீட்டும் தீட்டை போலத்தான் நீட்டும் நாம் பார்க்க கூடாது என அவன் நினைப்பது தீட்டு நாம் டாக்டர்களாகி தொட்டு பார்க்க கூடாது என்று நினைப்பது நீட்டு நோட்டுகளால் கல்வியை விலைக்கு வாங்குகிறவனுக்கும் நோட்டுகளால் கல்வியை விலைக்கு வாங்குகிறவனுக்கும் நோட்டே வாங்க வழி இல்லாதவனுக்கும் ஒரே தேர்வா வளையல் இல்லாமல் வந்து எழுத வேண்டும் என்றார்கள் எப்படி வளையல் இல்லாமல் வந்து எழுத வேண்டும் என்றார்கள் தோடு இல்லாமல் வந்து எழுத வேண்டும் என்றார்கள் தாலிகூட இல்லாமல் தான் எழுத வேண்டும் என்றார்கள் ஆனால் வடநாட்டில் ஆளே இல்லாமல் தேர்வை எழுதியிருக்கிறார்கள் நம் பிள்ளைகள் வினா வங்கிகளை படிக்கிறார்கள் நம் பிள்ளைகள் வினா வங்கிகளை படிக்கிறார்கள் அவனோ வினாத்தாளையே வாங்கி படிக்கிறான் வினாத்தாள் கசிகிறது என வேதனைப்படும் அரசர்களே வினாத்தாள் கசிகிறது என வேதனைப்படும் அரசர்களே ஒன்பது ஆண்டுகளாய் எங்கள் ஏழை பிள்ளைகளின் விழிகள் கசிந்து கொண்டிருக்கின்றன கவனத்தில் வையுங்கள் நாட்டில் பிடுங்கப்பட வேண்டிய இரண்டு ஆணிகள் அம்பானி அத்தாணி நாட்டில் பிடுங்கப்பட வேண்டிய இரண்டு ஆணிகள் அம்பானி அத்தாணி இந்தியா என்கிற இயேசுவை சிலுவையில் அறைந்த செல்வந்த ஆணிகள் இவைதான் முன்பெல்லாம் அரசாங்கம் பணம் வைத்திருக்கும் இப்போது பணம் தான் அரசாங்கத்தை வைத்திருக்கிறது ஆயிரம் பொய் சொல்லி நடப்பது நம்ம வீட்டு கல்யாணம் ஆயிரம் பொய் சொல்லி நடப்பது நம்ம வீட்டு கல்யாணம் ஐயாயிரம் கோடியில் நடப்பது அம்பானி வீட்டு கல்யாணம் ஐயாயிரம் கோடியில் தான் கல்யாணம் ஆனால் செலவில் பாதியை ஜியோ வாடிக்கையாளர்கள் தான் ஏற்றுக்கொண்டார்கள் நம் வீட்டு தேவை என்றால் சொந்தக்காரர்கள் மொய் எழுதுவார்கள் நம் வீட்டு தேவை என்றால் சொந்தக்காரர்கள் மொய் எழுதுவார்கள் அம்பானி வீட்டு தேவை என்றால் வாடிக்கையாளர்கள் எல்லாம் மொய் எழுதுகிறார்கள் கோலோச்சவா கொள்கை சிறுத்தையே தம்பி பிரபாகரன் தமிழ் செங்கோல் ஏந்தி புலியும் சிறுத்தையும் விலங்குகள் தான் புலியும் சிறுத்தையும் விலங்குகள் தான் ஆனால் விலங்குகளை உடைத்த விலங்குகள் அவை சபாஷ் சபாஷ் ஆயுதங்கள் பேசின அங்கே ஆயுதங்கள் பேசின அங்கே பேச்சையே ஆயுதமாக்கிறாய் இங்கே சபாஷன் சபாஷன் உவமானங்களை பேசி கைத்தட்டல் வாங்குகிற தலைவன் அல்லனி உவமானங்களை பேசி கைத்தட்டல் வாங்குகிற தலைவன் அல்ல நீ எங்கள் அவமானங்களை பேசி கை விட்ட தலைவன் நீ தண்ணீர் தொட்டியில் மலமா தண்ணீர் தொட்டியில் மலமா இதுதான் ஜாதிகளற்ற நிலமா வருணாசிரம் வருகிறது இன்னும் பலமா வருணாசிரமம் வருகிறது இன்னும் பலமா இதை வகிர்ந்து எடுக்கிற ஒற்றை சொல் தான் திருமா சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இல்லாத சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இல்லாத வண்ணி அதனால் ஒவ்வொரு தேர்தலிலும் பல லட்சம் வித்தியாசங்களில் ஜெயித்துக் கொண்டிருக்கிறாய் அந்த திருமாவளவன் கரிகால் பெருவளத்தான் இந்த திருமாவளவன் கைகால் பெருவளத்தான் அந்த திருமாவளவனால் நின்று நடக்கிறது நீரோட்டம் இந்த திருமாவளவனால் வென்று நடக்கிறது போராட்டம் அறுபத்தி ரெண்டு வயது காணும் அங்கனூர் நெருப்பே பேண்ட் சட்டை போட்ட பெரியாரே நீ உன்னை எப்படி வாழ்த்துவது என்று அறியாமல் திகைக்கிறேன் உன்னை எப்படி வாழ்த்துவது என்று அறியாமல் திகைக்கிறேன் நீ பிறந்த மண்ணின் ஊர் பெயர்களையே மலர்களாக்கி உனக்கு மாலை சூட்டுகிறேன் கேள் உன் தொகுதியோ சிதம்பரம் உன் தொகுதியோ சிதம்பரம் உன் அரசியல் வாழ்வு எப்போதும் ஜெயம் கொண்டம் ஓய்வறியாது உழைப்பதில் நீ கடலூர் கடலூர் ஓய்வறியாது உழைப்பதில் நீ கடலூர் கடலூர் மாவட்டத்துக்கு நன்றி ஓய்வறியாது உழைப்பதில் நீ கடலூர் உள்ளத்தில் கருணை வெள்ளத்தில் நீ வடலூர் வடலூர் புதைந்து கிடக்கும் ஆற்றலில் நீ நெய்வேலி நெய்வேலி புதைந்து கிடக்கும் ஆற்றலில் நீ நெய்வேலி நீ புறப்பட்டால் அதிரும் புவனகிரி மடப்பட்டுகளாய் இருந்த மனிதர்களை படிக்க வைத்து மடப்பட்டுகளாய் இருந்த மனிதர்களை படிக்க வைத்து வெற்றி வாகையூர் ஆக்கியவர் நீங்கள் ஆண்டி மடங்களை அரசூர்களாக ஆக்கியவர் நீங்கள் பன்ருட்டி பலா போன்ற மனம் பன்ருட்டி பலா போன்ற மனம் மாம்பட்டு சுவை போன்ற குணம் அதனால்தான் தான் வேப்பூர்களால் உன்னை வெல்ல முடிவதே இல்லை பரப்பி கொடுத்தாலும் பரப்பி கொடுத்தாலும் யார் காலிலும் உளுந்தூர் பேட்டை ஆகாதவன் நீ மத மத நல்லிணக்கம் பேணும் மனிதனேய தலைவன் நீ நல்லிணக்கம் பேணும் மனிதனேய தலைவன்னி ராம நத்தத்தையும் லெப்பை குடிக்காட்டையும் சேர்த்து வைத்து பார்க்கிற சேத்தியா தோப்புனி ராம நத்தத்தையும் லெப்பை குடிகாட்டையும் பாதிரி புலியூரையும் சேர்த்து வைத்து பார்க்கிற சேத்தியா தோப்புனி உன்னை குறிஞ்சி பாடி வாழ்த்துகிறேன் உன்னை குறிஞ்சி பாடி வாழ்த்துகிறேன் நூறு நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் அதற்காக அதியன் அவ்வைக்கு தந்த நெல்லி குப்பத்தை தருகிறேன் நன்றி வணக்கம் அன்பிற்குரியவர்களே ஒரு ஊர் சுற்றி கவிதையை பார்த்தோம் ஒரு ஊர் சுற்றி கவிதையை பார்த்தோம் அது ஊர் சுற்றி இல்லை தமிழ் தேர் சுற்றி இனி இந்த கவியரங்கத்திற்கே சுற்றி போடலாம் போல இருக்கிறது